ஏங்க தான் ஒய்ஃப் தூங்கிட்டு இருக்கும்போது தெரியாதனமா மேல கை போட்டிருக்காங்க போலது. யாரா இருந்தாலும் என்னங்க பண்ணுவாங்க, அடுத்த வேலையை தானே பார்ப்பாங்க. ஆனா தலைவன் பழி வாங்கறதுல பல கோர்ஸ் பண்ணுவான் போலகுது. இது என்ன ரியாக்ட் பண்ணியிருக்கேன்றதை மட்டும் நீங்க பார்த்து தெரிஞ்சுங்களேன். அடடா, அவுட்டிங் போகும்போது இந்த மாதிரி வீர தீர செயல்கள் செஞ்சாதாங்க செம்மையா இருக்கும் அப்படின்னு பண்ணாரு. அடடா, தலைவனுக்கு கெட்ட நேரம் தலைவிரிச்சு ஆடுதுன்னு நினைக்கிறேன். சாதாரணமா விட்டுருந்தாலே சப்பாத்திய சால்னாவும் கிடைச்சிருக்கும் பொழுது. ஐடியா கொடுக்குறேன்ற பேர்ல வந்து என்ன பண்ணி ஆயுசுக்கும் சாப்பாடே கிடைக்காத அளவுக்கு என்ன சம்பவம் பண்ணியிருக்கான் பாருங்க. ஏங்க ஒரு சிலர் யூடியூப்ல Couple விளாக்னு ஆரம்பிச்சு சில கிரிஞ்சான போஸ்ட் போடுவாங்களா, அந்த மாதிரி போஸ்ட் அது பார்த்தாலே தெரியும் கிரிஞ்சுன்னு. ஏங்க என்னதான் இசை பிரியரா இருந்தாலும் புருஷனுக்கு சாக்கடி கொடுத்து கூட தெரியாம கச்சேரி பண்ண மொத ஒய்ஃபு இவங்களா தாங்க இருப்பாங்க.
This speech is my recital. I think it's very vital to rock around. That's right, on time. And here we go.
ஏங்க வீட்டுல சும்மாவே இருந்து போர் அடிக்குது, வாங்க பில்லோ ஃபைட் விளையாடலாம்னு கூப்பிட்டுருக்காங்க. ஸ்டார்டிங்ல என்னவோ நல்லா தான் போயிருந்து ஆட்டம் சூடேற சூடேற தலைவனுக்கு வெறி வந்து என்ன பண்ணியிருக்கான் பாருங்க. ஏங்க 3 நண்பர்கள் சேர்ந்து Couple ரீல் பண்ணலாம்னு பண்ணியிருக்கானுங்க. அதுல 2 பேரும் அவங்க லவர் முடி எழுதிருக்காங்க. மூணாவதா இருக்கான் லவர் எல்லாம் யாரல, சரி சும்மா தானே இருக்காங்கன்னு சொல்லிட்டு முடிய பொழிச்சு எழுதிருக்கான். அது ஜவரி முடியா இருந்திருக்கும் பொழுது அதுக்கு ரியாக்ட் பண்ணவங்க.
சோலி முடிச்சு.
ஏண்டி பசி உயிரை போகுது, சீக்கிரம் ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துருவானா, அவளுக்கு மட்டும் தனியா வச்சு திங்கிறான்னு சொல்லிட்டு தலைவன் நல்லா காட்டு திணி தின்ட்டாப்ல. தின்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது எதுக்குன்றது. அப்பயே சொன்னாங்க இவங்கிட்ட, டேய் கப்பலா இருக்கும் அழகா ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வந்தலாம்னா, இல்ல நம்ம கையில நம்ம லவருக்கு சமைச்சு கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஏங்க ஒரு மனுஷன் 10 நிமிஷம் கழிச்சு வருவேன்னு சொன்னா திருப்பி 10,000 தடவை ஃபோன் அடிச்சா என்ன பண்ணுவாங்க? அதான் வந்த உடனே அவன் என்ன பண்ணியிருக்கான் பாருங்க, லேண்டிங் மறந்து.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஏன்டி என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போனா சீக்கிரம் வான்னு சொன்னா வரமாட்டாங்க, ஷாப்பிங் போலாம் வான்னு சொன்னா அடுத்த செகண்ட் கடைக்கு எப்படி வரான்னு பாருங்க வேகமா. ஏ மச்சான் பைக்கெல்லாம் போகாத மச்சான், சைக்கிள்ல போய் அசத்தும் வாழன்னு சொன்னாங்க. அவன் பேச்சை கேட்டு இவரும் சைக்கிள்ல போய் அசத்தலான்னு போனாரு. ஒரு சின்ன டெக்னிக்கல் ஃபால்ட்டால. அடடா, என் வீட்டுல மட்டும் தான் இந்த மாதிரி நடந்தா இல்ல எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி நடந்தான்னு தெரியலையே. சண்டே அதுமா நிம்மதியா சாப்பிடலான்னு பார்த்தா புது டிஷ் பண்ற பாருங்கன்னு சொல்லிட்டு பண்ணிருக்கா பாருங்க.
எல்லாம் அஞ்சாறு வாரம்
ஏண்டா ட்ரிப்புக்கு வந்தா குடிக்கிறியா? ஏன்டா அந்த மாதிரி குடிக்கிற
அப்படின்னு அக்கா கேள்வி கேட்டாங்க. அதுக்கு என்ன கடுப்பானாரு தெரியல. உன் கூட வாழ்றதுக்கு நான் இப்படியே போயிடலாம்னு சொல்லிட்டு என்ன சம்பவம் பண்ணியிருக்காரு பாருங்க. ஏண்டா உன் காதல் உண்மை நான் நம்பணும்னா இந்த பஸ் எப்படியா நிப்பாட்டுன்னு சொல்ல தலைவன் பாருங்க என்ன பண்ணிருக்கான் தலைவிக்காக. ஏண்டா இது நம்ம ஊர் கவர்மெண்ட் பஸ் நினைச்சாடா, இது வெளிநாட்டு பஸ்ஸுடா, கொஞ்சம் மிஸ் ஆனாலும் சங்கு சங்கு தாண்டி. இன்னைக்கு தலைவன் ஆட போற ஆட்டத்தை பார்த்தா அரங்கமே அதிர போகுதுன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள முட்டி மூமெண்ட் போட்டு ரொம்ப கால் வலிக்குது, நீ கொஞ்ச நேரம் ஆடிட்டு அதுக்கப்புறம் நான் வரேன். பேபி எங்க இருக்க பேபி, வண்டி ஸ்டார்ட் ஆகல, கொஞ்சம் சீக்கிரம் வாயேன்னு சொன்னாங்க. சரி அவரும் போலான்னு சொல்லிட்டு போனா அதுக்கப்புறம் பாருங்க கிக்கர் அடிக்க சொன்னா சைடு ஸ்டாண்ட மீச்சிட்டு இருக்காங்க இவ
ஏண்டா உன்னால ஒரு கேனை கூட தூக்க முடியல.
அப்படின்னு சொல்ல தலைவனுக்கு கோவம் வந்து கேனை தூக்குனான்னு பாக்குறீங்களா? இல்லைங்க, என்ன பண்ணான்றதை நீங்களே பார்த்துருந்தீங்க. ஏங்க ஒரு 10 நிமிஷம் டிஷ்ஷை பாத்துங்கன்னு சொல்லிட்டு போனாங்க. சரி டேஸ்ட்டை பார்க்கலாம்னு சொல்லிட்டு தலைவன் பார்த்துட்டு எப்படிக்கா போய் ஏதாவது பண்ணலாமேன்னு பார்த்தாரு. கடைசியில அவருக்கு சூன்யம் பண்ண மாதிரி அவரே வச்சுக்கிட்டாரு. ஏன்டா வந்தானா 10 மரத்து வேப்பிலை கட்டி நாடுவாளடா, இவகிட்ட போய் மாட்டிக்கினே. ஏங்க என் லவ்வர் வீடை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க. நானும் நம்பி போனேன். இல்ல இதுல அந்த தாத்தா ஃபேக்கா இல்ல அந்த பொண்ணு ஃபேக்கான்னு தெரியலங்க. தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷன்ல பதில் சொல்லுங்க. இல்ல யாரு கேட்டாலும் என்னங்க சொல்லுவாங்க, காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா தலைவன் கிட்ட கேட்டீங்கன்னா ஒரு மசரம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றான்னு கேக்குறீங்களா? இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க.
அடடா சில்லுன்னு காத்து, ஓடி போய் ஒரு போண்டா சாப்பிடலாம் வாடா.
இல்ல இல்ல பேபி, நீ இல்லாம பாரு சாப்பாடு கூட நான் என்ன கஷ்டப்படுறேனே
ஒண்ணுமே கவலைப்படாத செல்லம், நான் சொல்றத மட்டும் நீங்க பண்ணு.
அப்படின்னு கையில இருக்கிற போன்ல கான்சென்ட்ரேட் பண்ணவரு கடாய் கீழ இருக்கிற நெருப்பை பார்க்காம விட்டதன் விளைவு. ஏங்க ராத்திரி பகலா வேலை செஞ்சு அவர் பொண்டாட்டிக்கு போன் வாங்கி கொடுக்கணும்னு வேலை செய்யலாம்னு வந்தாங்க. கடைசியில என்னாச்சு, அவனுக்கு போன் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. டேய் ஏன்டா வீட்டை இந்த அளவுக்கு கர்ண கொடூரமா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, அது ஒண்ணும் இல்ல மச்சான், என் ஒய்ஃப் ஒரு புது டிஷ் பண்ணா. அது என்னடா டிஷ், பனிக்கட்டி பஜ்ஜின்னு பண்ணா மச்சான். இவன் கிட்ட தெரியாதனமா அவங்க லவர் என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு அட்வென்ச்சர்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டாங்க. அப்படியாவா நான் காட்டுறேன்னு சொல்லிட்டு கூட்டு போய் காமிச்சாம பாருங்க. அடடா அது ஒண்ணும் இல்லைங்க, எங்களோட 8th sense என்ன சொல்லுதுன்னா, மாஸ்க் உள்ள லிப்ஸ்டிக் போட்டா யாருக்கு தெரியும், அதனால மாஸ்க் மேலேயே போடுவோன்னு என்ன மாதிரி பண்ணிருக்கான் பாருங்க. ஏன்டா உன்கிட்ட என்ன திறமை தான்டா இருக்குன்னு கேட்டதுக்கு அதெல்லாம் சொன்னா புரியாது, நீ வந்து பாருன்னு சொன்னாங்க.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.
சரி அவங்களும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போமேன்னு பார்த்தா கடைசி வரலாம் அவன் திறமையை காட்டலங்க.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.
அவனுக்கு அவனே உயிர் பயத்தை காமிச்சிக்கினா கொஞ்ச நேரத்துல காப்பாத்தலனா இந்நேரம் தலைவனுக்கு பேனர் வச்சிருக்கு.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.
ஒரு சிலர் சம்பவத்தை தெரிஞ்சும் தெரியாமலும் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி சம்பவம் தாங்க. டேய் பங்கு அங்க பாரு, நம்ம காப்பாத்த வந்து யார் தெரியுமா, உன்னோட எக்ஸடா அப்படின்னு சொன்னதுக்கு தலைவன் என்ன மாதிரி சம்பவம் பண்ணிருக்கான் பாருங்க. ஐயோ எம்மா தாயே, இந்த புள்ளைய பாத்துக்கிறதுக்கு 10 பாத்திரம் தேய்ச்சிட்டு போயிடலாம் பொழுது.
என்ன 10 பாத்திரம் தேய்க்கிறது அவ்வளவு ஈஸியா? இப்ப பாரு.
போதும் போதும் தாய், 10 பாத்திரம் சொல்லிட்டு 10 பத்தா எடுத்து போட்டுட்டு இருக்கேன். இதுக்கு நான் புள்ளைய பாத்துக்கிறேன், நீ இந்த வேலையை பாத்துக்கோ. எங்க இவ்வளவு நேரம் இந்த வீடியோல சம்பவம் பண்ற கப்பல் தானே பார்த்தோம். முதல் முறையா அழகா டான்ஸ் ஆடுறேன். இல்ல இல்ல இல்ல, சம்பவம் பண்ற கப்பலையே மறுபடியும் பார்க்கலாம். அவன் அவன் ஒரு வருஷம் 2 வருஷம் உடம்பு குறைக்க ஜிம்முக்கு போனா அக்கா ஒரே நிமிஷத்துல உடம்பு குறைக்கணும் ட்ரெட்மில என்ன வேகமா ஓடணும்னு பார்த்தாங்க. கடைசியில ஜோக்கோ நீ ஓடணும்னு முடிவு பண்ணதெல்லாம் ஓகே, ஆனாலும் திரும்ப திரும்ப அதே தப்பு செஞ்சனா எப்படிக்கா? ட்ரெட்மில் தான் வேகமா சுத்துதுன்னு தெரியலக்கா, ஆஃப் பண்ணிட்டு தான் மேலே ஏறேன், அப்படியே மேலே ஏறினா நடக்கும், திரும்பி இதே மாதிரி சம்பவம் தான் நடக்கும். Couple 2 பேர்ல யாராவது ஒரு ஆள் பைத்தியமா இருந்தா பரவாயில்லைங்க, 2 பேரும் பைத்தியமா இருந்தா என்ன பண்றது? தனமா ஒரு கேள்வி கேட்டாங்க, எத்தனை வருஷமா கமிட்மெண்ட்ல இருக்கே, ஒரு கார் வாங்க துப்பு இருக்கான்னு கேட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணிருக்கான் பாருங்க. வாழ்க்கையில என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணுமா, அதனால வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படாம அடுத்து வரப்போற செகண்ட் நல்லா ஜாலியா சந்தோஷமா வாழாங்க. அந்த மாதிரியான கப்பல் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இவங்கள மாதிரி எப்பவுமே வாழ்க்கையை பத்தி யோசிக்காம அடுத்த செகண்ட் நம்ம ஜாலியா இருக்கணும்னு நினைச்சு வாழுங்க. அந்த மாதிரி.